இது எங்க ஊரு படுவான் கரை பேரு, எருவோட சேர்ந்து பசுவுக்கும் குறைவேது. யாரையும் பார்த்துங்கு பயந்ததும் இல்ல, எங்க ஊரு வீரோண்டா. அன்புன்னு கேட்டா அள்ளிய கொடுப்போம், எங்க மனசு தங்கோண்டா.
Minnal இருபத்தி நான்கு இணையதளத்தின் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் உங்களை எங்கே கூட்டிக் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னால் மட்டக்களப்பு நகரில் அமைந்திருக்கிற விஜயா தியேட்டருக்கு. விஜயா தியேட்டரில் என்ன விசேஷம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் இருக்கிற கலைஞர்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக இன்று இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைய தினம் மட்டக்களப்பு வாழ் கலைஞர்களால் இயற்றப்பட்ட கலைஞர்களால் நடித்து வெளிவிட வெளியிடப்பட்ட ஒரு திரைப்படம் வெளிவர காத்திருக்கிறது. அந்த திரைப்படத்தின் பேர் தான் போடியார். போடியார் திரைப்ப திரைப்படம் இன்றைய தினம் வெளிவர காத்திருக்கிறது. அந்த நிலையில் நாங்கள் இங்கே வந்திருக்கிற மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம் இந்த போடியார் திரைப்படம் எப்படி எப்படி இருக்குது. இப்போதான் வந்து கொண்டிருக்கிறாங்க, ஆர்வமாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்போம், நாங்கள் எப்படி இந்த படத்தை பார்க்க போகிறீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க, இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்போம்.
சூப்பர் கண்டிப்பாக.
கலைஞர்களுக்கு என்ன சொல்ல
கலைஞர்களுக்கு சொல்கிறீங்க, உண்மையாக இப்படி நல்ல ஒரு ப படம் ஒன்று எடுத்திருக்காங்க, தொடர்ச்சியாக இப்படி எடுக்கணும்.
நல்லா இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க படத்தை பத்தி?
இப்படி முன்னுக்கறணும் எல்லாரும்.
இந்திய சினிமாவோட ஒப்பிடுகையில் இது எப்படி இருந்துச்சு?
நம்மட இதுக்கு பரவாயில்ல, பார்க்கலாம் நல்லா.
Thank you.
பார்த்த மாதிரி நம்மளோட கலாச்சாரத்தை மிகவும் சிறப்பாக இருந்துச்சு, உண்மையாக நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
என்ன அதை பத்தி உங்களோட கருத்து?
மிகவும் அற்புதமாக போடியார் திரைப்படத்தினை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. மிக மிக அருமையாக எங்களுடைய வாழ்க்கை முறை, இவ்வாறான வாழ்க்கை முறை ஒரு நோயற்ற வாழ்க்கையினை அதே நேரம் ஒரு சிறப்பான ஒரு என்ன சொல்வது மிக மிக அருமையான எங்களுடைய கடந்த கால ஒரு எங்களுடைய பகுதிகளிலே நாங்கள் சிறப்பாக வாழுகின்ற ஒரு வாழ்க்கை முறையினை சித்தரித்து காட்டுகின்ற வகையிலே போடியார் அமைந்திருந்தது.
நான் மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக தியேட்டரில் படத்தை பாருங்கள். ஆக்சுவலாக சொல்ல போனால் நம்ம நடித்ததை நம்மளே ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது.
படத்தை நீங்களே ஒரு ஆடியன்ஸாக இருந்து பார்த்து கொண்டிருந்தீங்க, அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நிஜமாக டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறேன். ஸோ ட்ராமாஸ்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன். பட் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டருக்கு ரிலீஸுங்கிறது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நல்லா இருந்துச்சு. நாங்களே எங்களுக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டு என்ன இப்படி இருக்குது, இவ்வளோ அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போயிருக்கு. ஸோ அதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எங்களுக்கு நாங்களே கமெண்ட் பண்ணிக்கிட்டது.